அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை GM-Properties. மீண்டும் ஒரு நில விற்பனை பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பதிவிற்குள் செல்லும் முன் நமது வலையொலி அலைவரிசையை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். இது போன்ற நிலவிற்பனை சார்ந்த பதிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள பெல் பொத்தானையும் அழுத்துங்கள். உங்கள் நிலவிற்பனை சார்ந்த தகவல் பதிவுகளை நமது வலையொலியில் நீங்கள் பதிவிட விரும்பினால் தகவல்களை ஆறு இரண்டு மூன்று எட்டு நான்கு நான்கு எட்டு மூன்று இரண்டு ஆறு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செயலி வழியாக மட்டும் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது வாட்ஸ்அப் குழுமத்தில் நீங்கள் இணைய விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். தூத்துக்குடி, நாகர்கோவில், திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் மாத வாடகைக்கு ஜேசிபிகள் கிடைக்கும். தேவைப்படுபவர்கள் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். நமது வலையொலி அலைவரிசையில் விற்பனைக்கு வந்துள்ள நிலம் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா ஒட்டப்பிடாரம் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு உட்பட்டது. இந்த இடம் எப்போதும் வென்றான் அருகே அமைந்துள்ளது. ஆறு ஏக்கர் இருபத்தி ஏழு சென்ட் சுத்தமான கரிசல் மண் வகை நிலம். தற்போது இந்த நிலத்தில் உளுந்து பயிரிடப்பட்டு அறுவடை பணி நிறைவடைந்துள்ளது. கயத்தார் டு எப்போதும் வென்றான் இருவழிச்சாலையிலிருந்து ஒன்னே கால் கிலோமீட்டர் தொலைவில் இருபது அடி மெட்டல் பாதை வழியாக இந்த இடத்தை அடையலாம். இந்த இடத்திற்கு முன்னூற்றி எண்பத்தி ஒரு அடி ரோடு முகப்பு உள்ளது. இந்த இடம் கிழக்கு மேற்காக அமைந்துள்ளது. இந்த இடத்தின் வழியாக செல்லும் உயர்மின் அழுத்த கம்பிகள் பணி நிரந்தரமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இச்சொத்தை பத்திரப்பதிவு செய்ய மூன்று கையெழுத்துகள் போதுமானது. இந்த இடத்திற்கு மின்சார வசதியோ கம்பி வேலியோ திறந்த வெளி கிணறோ ஆழ்குழாய் கிணறோ அமைக்கப்படவில்லை. எப்போதும் வென்றானிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் பசுவந்தானையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள இந்த நிலத்திற்கு அவர்கள் கேட்கும் விலை ஏக்கருக்கு வெறும் நான்கு லட்சம் மட்டுமே. இது இறுதியான விலையில்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. மேலும் இந்த நிலம் பற்றிய விரிவான தகவல்களுக்கும் நிலத்தை பார்வையிடவும் தகவல் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வாறு தொடர்பு கொள்ளும் போது GM-Properties என்ற நமது தகவல் பதிவை கண்டுவிட்டு அழைப்பதாக குறிப்பிடுங்கள். அது நமது வலையொலிக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். மேலும் நிலம் வாங்குபவருக்கும் விற்பவருக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நமது வலையொலி பொறுப்பேற்காது என்பதையும் அறிவித்துக் கொள்கிறோம். தகவல் பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து அனைவருக்கும் பகிருங்கள். தகவல் பதிவை பார்த்தமைக்கு நன்றி.